நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.
Hi friends, welcome to Virudhai kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்வீட் அவல் பொரி. இது வந்து கார்த்திகை தீபத்துக்கு ரொம்ப ஸ்பெஷல். கார்த்திகை தீபம்னாலே இந்த மாதிரி நம்ம வெல்லம் போட்டு அவல் பொரி செய்யறது வழக்கம். அதுதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய ஸ்வீட் அவல் பொரிக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துடலாம். நான் வந்து அரை கிலோ அளவுக்கு அவல் பொரியை க்ளீன் பண்ணி நல்லா எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா புடச்சிட்டு அதில் இருக்கிற மண், அப்புறம் இந்த நெல் பதர் மாதிரி இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து பொட்டுக்கடலை, மல்லாட்டை பயிறு இது வந்து நூற்றி ஐம்பது கிராம், இது இரநூறு கிராம், இது வந்து அரை கிலோ. இது வெல்லம் வந்து எப்படி நம்ம அளந்துக்கணும் அப்படின்னா, இதில் வந்து ஆறு கப்பு இந்த அவலும் மல்லாட்டை பயிறு பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்து ஆறு கப்பு, அஞ்சு கப் வந்து இப்போ நான் இந்த வெல்லம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த கிண்ணி, இந்த கிண்ணியில் அஞ்சு கப்பு அவல் அவல் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு கப்பு வந்து இந்த பயிறு நட்ஸு சேர்ந்தது ஒரு கப்பு, மொத்தம் ஆறு கப்பு. ஆறு கப்புக்கு ஒரு கப்பு வெல்லம், ஐம்பது எள்ளு வந்து லைட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணி தெளித்து வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து இது வந்து நமக்கு ஏலக்காய் தூள் ஒரு பத்து ஏலக்காவை வந்து நல்லா சர்க்கரை போட்டு தூள் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து அளந்து வச்ச வெல்லத்தை ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வந்து நல்லா இந்த கட்டியெலாம் நல்லா வெல்லமெல்லாம் நல்லா கரைஞ்சி கரைஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கா நம்ம ஒரு பெரிய பாத்திரத்தில் இதை வந்து வடிகட்டிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நல்லா இதை கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் நான் வடிகட்டிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நல்லா நம்ம வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சி இதை வடி எல்லாமே நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இதை வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் இங்கே பாருங்கள், ஒரு ஸ்டீல் வடிகட்டி இதை மாதிரி வச்சுக்கணும். எப்பயுமே பிளாஸ்டிக் வடிகட்டி யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஸ்டீல் வடிகட்டி வச்சு இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா இதை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வெல்லம் வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. நம்ம வடிகட்டின வெல்லம் வந்து இப்போ இது வந்து நல்லா நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போது நமக்கு வந்து பாகு வந்து உருண்டை பாகு வரணும். இந்த உருண்டை பாகு எப்படி எடுக்கணும் அப்படின்னா, உருட்டுனா உருண்டையாக இருக்கணும், ஆனால் ரொம்ப கல் மாதிரி ஆகிடக்கூடாது. அந்த மாதிரி எடுக்கணும் நீங்கள் பாகு. நான் இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், இப்போ வந்து நல்லா ஓரளவுக்கு இங்கே பாருங்கள், பாகு வந்து நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், நான் வந்து ஹையில் இருக்கிற ஃப்ளேமை சிம் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சமாக தண்ணியில் எடுத்து போடுறேன் பாருங்கள். இப்போ தண்ணியில் எடுத்து போட்டுட்டு இதை உடனே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் விடுங்க. விட்டுட்டு இங்கே பாருங்கள், இப்படி எடுத்து பார்க்கணும். பார்த்தீங்களா, இப்படி எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து திரட்டணும். திரட்டும் போது இங்கே பாருங்கள், நம்மளுக்கு வந்து உருண்டையாக வரணும் பாகு வந்து. பாருங்கள், இப்போ வந்து இது வந்து இப்படி அமுக்குனா தக்காளி ப இது இது வந்து ஒரு ஹல்வா பதம்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் இருந்தால் நம்முடைய பாகு ரெடி ஆகிடும். ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் கழித்து திரும்ப நம்ம பாகு எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் திரும்ப ரெண்டாவது ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் கழித்து இப்போ திரும்ப நான் எடுத்து போடுறேன். இப்போ உடனே டச் பண்ணக்கூடாது, ஒரு ரெண்டு செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். இப்போது நம்ம இதை எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ விரலால் இப்படி இப்படி பண்ணுங்க, எல்லாம் கேதர் ஆகும். பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு வந்து நம்ம பாகு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா உருண்டை இங்கே பார்த்தீங்களா, உருண்டை செய்ய வருது. ஆனால் தலை தலைன்னு இல்லை. இங்கே பார்த்தீங்களா, உருண்டை செய்ய வருது. இவ்வளோதான், நம்ம பாகு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம இந்த பாகு இதிலே போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து நம்ம கீழே வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதோட நம்ம மல்லாட்டை பயிறு, பொட்டுக்கடலை, வறுத்து வச்ச எள்ளு, ஏலக்காய் தூள், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு திரும்ப நீங்கள் அடுப்பில் இதை ஏற்றுங்க. ஏற்றிட்டு நம்ம அவலை இதில் கொட்டுங்க. கொட்டிட்டு நல்லா சீக்கிரமாக வேகமாக நல்லா கலந்து விடுங்க. நல்லா அடியிலிருந்து நல்லா எடுத்து கலந்து விடுங்க. அப்போ தான் எல்லாம் ஈவனாக நமக்கு மிக்ஸ் ஆகும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கலந்தாச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிட்டேன். இந்த பாத்திரத்துல நமக்கு இந்த சூடு பாத்திரத்திலே கொஞ்ச நேரம் இருந்துச்சு அப்படின்னா நல்லா பொரி வந்து நல்லா கிறிஸ்பாக ஆகிடும். ஸோ நான் இந்த பாத்திரத்தில் இப்போ வச்சுட்டு ஆறுனதுக்கு அப்புறமேட்டுக்கா நான் வந்து வேறு பாத்திரத்தில் கொட்டிக்க போகிறேன். ரொம்ப மணமாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த எள்ளு, மல்லாட்டை பயிறு இதெல்லாம் சேர்ந்து நமக்கு இந்த பொரியோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. கார்த்திகை தீபத்தோட ஸ்வீட் பொரி தயார். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விருதை உமா. Thanks for வாட்சிங்.